ஓம் நமச்சிவாய. என் அன்பு தங்கமே, நீ உயிருக்கு உயிராய் நேசித்த உன் துணையை பற்றிய செய்திதான் இது. நீ மட்டும் தனிமையில் இதை கேள் தங்கமே. நீ ஒருவரின் மீது அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் கொட்டி தீர்த்து விட்டாய். வாழ்க்கையில் எவ்வளவோ ஏமாற்றங்கள், இன்னல்கள், துரோகங்கள் அனைத்தையும் சகித்து வந்து விட்டாய். இப்பொழுது உன் துணையை பிரிந்து நீ மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நான் எப்படியாவது என் துணையுடன் சேர வேண்டும் சிவனப்பா, அதற்கு ஒரு வழியை சொல்லுங்கள். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை தருகிறீர்கள்? நான் என்னத்தான் பாவம் செய்தேன் என்று நீ அனுதினமும் புலம்பி என்னிடம் வேண்டிக் கொண்டே இருக்கின்றாய். இப்பொழுது உன் துணையை பற்றி கூறத்தான் நான் வந்து உள்ளேன் தங்கமே. நீ எவ்வாறெல்லாம் ஏங்கினாயோ அவ்வாறும் அவரும் ஏங்கிக் கொண்டு தான் இருக்கின்றார். நிச்சயம் கூடிய விரைவில் அவர் தான் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பும் கேட்பார். கவலைப்படாதே தங்கமே. தலை பாரம் என்றால் தாய்மடி சாய்ந்து ஓடாதே. உனக்கு நீயே துணை. உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் சிவனப்பா என்னிடம் சொல்லி அழு. மனிதர்களிடம் நீ ஆறுதல் தேடாதே. அவர்களிடம் நீ ஆறுதல் தேடினால் உனக்கு கிடைப்பது கண்ணீர்தான். ஆனால் உன் பிரச்சனைகள் எதுவாயினும் என் ஆலயத்திற்கு சென்று வழிபடு தங்கமே. உனக்கான முயற்சியை அனைத்தையும் நான் கையில் எடுத்துக்கொள்கின்றேன். கண்கள் கலங்கும் பொழுதெல்லாம் வலிகள் உணர்ந்த நீ அது கண்ணீராக சரிந்து விழும்போது வலிகளின் மறைவு என புரிந்து கொள் தங்கமே. முயற்சி செய்து தன்னை தானே பிரசவிக்கும் விதை அக்ரிணை என்றால் இறந்த பிறகு முயற்சி செய்யாமல் தோல்வியடைந்த மனிதன் உயர்திணையா என்ன? சற்று நீயே யோசித்து பார். மற்றவர்கள் உயரத்தை உன் இலக்காக வைத்துக் கொள்ளாதே. நீ தொடும் உயரத்தை மற்றவர்கள் இலக்காக கொள்ள வேண்டும் என்பதை உன் மனதில் நீ வைத்துக்கொள் தங்கமே. எவரை எங்கே வைக்க வேண்டும் என்பதை விட நீ எங்கே எந்த நிலையில் இருக்கிறாய் என்பதே முக்கியம். ஓடும் பொழுது விழுந்து விடுவோம் என்று நினைப்பவர்களை விட இருந்தாலும் எழ முடியும் என்று தன்னை நம்புகிறவர்கள் மட்டுமே தங்களுடைய இலக்கை எட்ட முடியும். என் பிள்ளையான நீயும் அவ்வாறுதான் தங்கமே. உன் இலக்கை மட்டும் நோக்கி சென்று கொண்டே இரு. நீ யாரை உயிருக்குயிராய் நேசிக்கின்றாயோ அவர் தானாகவே உன்னிடம் வந்து சேருவார். ஓம் நமச்சிவாயா.